நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாராளுமன்ற தேர்தலையொட்டி செயல்பட்டு வரும் மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறையை மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ஜானிடாம் வர்கீஸ் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
கலெக்டர் சார் பேசுகிறாங்க.
டிரைவரா இது ஒரு டீம் Member?
Driver.
Hello,
இல்லை
ஃபோன் உங்க ஒரு டீமோட இல்ல, ரைட். இப்போ டீம் மெம்பர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்க?
கொஞ்சம் பின்னாடி வா, கொஞ்சம் பின்னாடி வா.
ஒரு கேமரா. சரி, இன்னைக்கு ஏதோ சீசர் ஆயிடுச்சா? சரி, ஓகே.
Caesar or cVIGILs or MCC violations, many other kind of complaints.
Sir, இப்போ வந்து நான் என்ன பண்ணேன் சார், கீழே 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 இல்லை எல்லாம் மேல் பேஜ் வந்து இப்போ ஓப்பன் சார். இப்போ ஓப்பன் பண்ணால் லொக்கேஷனோட இப்போ பண்ண
லொக்கேஷன் ஆச்சு, நடந்துடுச்சா இல்லையான்றது கன்ஃபார்ம் பண்ணி கன்ஃபர்ம்டு வித் the petitioner அப்படின்னு சொல்லி இது போகணும். இல்லைன்னா ஒரு